ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்துட்டு என்ன பார்க்க போகிறோம்னா, கருவாடு துண்டு கருவாடு வந்து தொக்கு தான் செய்ய போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம வந்து நான் இன்றைக்கி வந்து ஷீலா கருவாடு எடுத்திருக்கேன். இந்த மாதிரி துண்டு கருவாடாக இருந்திங்கன்னா உங்களுக்கு வந்து தொக்கு வைக்கிறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இது கருவாடு வந்துட்டு நம்மளுக்கு எந்த சைஸ் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிக்க வேண்டியதான். உங்களுக்கு ரொம்ப ஹார்டாக இருந்ததுன்னா சுடு தண்ணியில் போட்டுட்டு கூட அதுக்கப்புறம் கட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் இதாக இருந்ததுன்னா நீங்கள் கட் பண்ணிட்டு கூட சுடு தண்ணி ஊற்றி கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நல்லா மஞ்சள் தூள்லாம் போட்டு நல்லா மீன் அலசுற மாதிரியே கருவாடையும் நம்ம வந்து ஒன்றுக்கு பத்து தண்ணி ஊற்றி அலசி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம தொக்குக்கு வந்து எப்படி ரெடி பண்ணிடலாம். அதுக்கு வந்து நான் வந்து ஒரு கடாய் எடுத்திருக்கேன். இதில் வந்துட்டு ஒரு நாலு ஸ்பூன் கிட்ட எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம வந்து கடுகு வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்துட்டு முன்னாடியே வந்துட்டு கருவாடு கண்டிப்பாக வந்து சுட தண்ணியில் போட்டு லைட்டாக ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் கழுவி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு ஸ்பூன் வந்து கடுகு வந்து சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு பத்து த பல்லு பூண்டு வந்துட்டு இந்த மாதிரி பொடியாக நறுக்கிக்கோங்க. தட்டி போடாதீங்க, பொடியாக நறுக்கிட்டு இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக போடுங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் இஞ்சி வந்து ஒரு துண்டு இஞ்சி வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக நறுக்கி வச்சு அதையும் சேர்த்துட்டு நல்லா அது வந்து பொரிஞ்சதுக்கப்புறம் நான் வந்து சின்ன வெங்காயம் வந்து ஒரு பத்து, பெரிய வெங்காயம் வந்துட்டு ஒ ஒன்று வந்துட்டு நல்லா குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் வந்து சேர்த்துடலாம். சின்ன வெங்காயம் போட்டு நம்ம வந்து தொக்கு வைக்கும்போது அந்த டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்காக தான் ஒரு பத்து சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் வந்து ஒன்றே ஒன்று வந்து குட்டி குட்டியாக நறுக்கி போட்டிருக்கேன். இது கூடவே வந்து ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ நல்லா வதங்கினதுக்கப்புறம் இது கூடவே வந்து ஒரு குட்டியாக ஒரு தக்காளி, ஒரே ஒரு பழுத்த தக்காளி வந்து சின்ன தக்காளியே வந்துட்டு சேர்த்துட்டு இதையும் வந்து அந்த தோல் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுடலாம் தக்காளியும். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லாவே வதங்கிடுச்சு. அந்த இஞ்சி பூண்டு எல்லாமே நல்லா வந்து வதங்கி வந்திருக்கு. இதுக்கப்புறம் வந்து நம்ம இது கூட மசாலா எல்லாத்தையும் சேர்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் காரத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் குழம்பு மிளகாய் தூள் அது வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து தனி மிளகாத்தூள் தனியாத்தூள் இருந்தால் கூட நீங்கள் இதில் ஒரு ஸ்பூன், அதில் ஒரு ஸ்பூன், தனியாத்தூள் ஒரு ஸ்பூன், காரத்தூள் ஒரு ஸ்பூன் மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் வந்து குழம்பு தூள் குழம்பு தூள் வந்துட்டு கருவாடு தொக்குக்கெலாம் சேர்த்து செஞ்சு பாருங்கள், அந்த டேஸ்ட்டு நான் ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நான் குழம்பு தூள் சேர்க்குறேன். இப்போ இது வந்து இந்த வெங்காயம் தக்காளியோடய கொஞ்சம் நல்லா வதக்கினதுக்கப்புறம் நம்ம அலசி வச்சுருக்க அந்த கருவாடு துண்டு எல்லாத்தையும் இது கூடவே சேர்த்துடலாம்.
சேர்த்துட்டு இந்த வெங்காயம் தக்காளியோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நீங்கள் வந்து துண்டு கருவாடாக எடுத்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். அந்த சாறுலாம் நல்லா அந்த கருவாடில் இறங்கி ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்துட்டு கிளி போட்ட சாம்பார், இதுக்கெலாம் வந்து ரசம் வச்சுட்டு சைட் டிஷ்ஷாக வச்சிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இந்த கருவாடு சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து இதை அப்படியே வேக விட வேண்டியதான். தண்ணி சேர்த்தா தான் வந்துட்டு இந்த கருவாடெலாம் நல்லா அந்த சாறு இறங்கும். அதுக்காக தான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உங்களுக்கு வந்து உப்பு வந்து வேணும்னா நம்ம வந்து சேர்த்துக்கலாம். ஏன்னா நான் வந்து சுடு தண்ணி ஊற்றி அலசிடுறதுனால உப்பு மோஸ்ட்லி இருக்காது. அதனால் உப்பு வந்து பார்த்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. வேணும்னா உப்பு சேர்த்துக்கோங்க, வேணான்னா விட்டுருங்க. எனக்கானா டேஸ்ட் பண்ணி பார்க்கும்போது கம்மியாக இருந்தனால நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டு இப்போ இது வந்துட்டு நல்லா அந்த கருவாடு வேகிற அளவுக்கு, அந்த தண்ணிலாம் வற்றி வர அளவுக்கு நல்லா வந்து வேக விட்டு இறக்க வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கருவாடு தொக்கு வந்துட்டு கண்டிப்பாக வந்து கூழுலாம் இருந்துச்சுன்னா, கம்மங்கூழ் இருந்தால் அதுக்கு சைட் டிஷ்ஷாக தொட்டு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். பழையது, அதுக்கப்புறம் ரசம், சாம்பார், இதுக்கெலாம் வந்து செம்ம சூப்பராக ஆப்டாக இருக்கும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த தண்ணிலாம் நல்லா வற்றி நல்லா சூப்பராக கிடச்சிருச்சு பாருங்கள். நீங்களும் இதே மாதிரியே வந்து செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். தண்ணிலாம் வற்றி நல்லா சுருண்டு வந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்துட்டு நம்ம கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழையும் கருவேப்பிலையும் சேர்த்து நம்ம இதை அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுற வேண்டியதான். உங்களுக்கு வந்துட்டு நான் வந்து இன்றைக்கி வந்து ஷீலா கருவாடு தான் எடுத்தேன். நீங்கள் வந்துட்டு வஞ்சர கருவாடு இருந்தாலும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இல்லைனா கிழங்கா கருவாடு, இந்த மாதிரி உங்களுக்கு வந்து எந்த கருவாடு வந்து துண்டு கருவாடாக கிடைக்குதோ அந்த மாதிரி பார்த்து இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்பவே நல்லாயிருக்கும். மோஸ்ட்லி துண்டு கருவாடுக்கு இந்த மாதிரி செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you friends.